ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனீப்யஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரக தேவதாபியோ நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகிறேன். என்னுடைய குருநாதரையும் என்னுடைய குலதெய்வத்தையும் வணங்குகிறேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, என் அன்பு சொந்தங்களே, மே மாத ராசி பலன்கள், அதே போல் வைகாசி மாத ராசி பலன்கள். வைகாசி மாத ராசி பலன்கள். தமிழ் மாதம் குரோதி வருடம் வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்தை பொறுத்தவரையில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு நான் ஃபஸ்ட்டு பார்த்துடுவோம். ஏன்னா எந்தெந்த ராசி கட்டத்தில் 12 ராசியில் எந்த கிரகங்கள் காலபுருஷனுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா தான், தெரிஞ்சுக்கிட்டால் தான் உங்கள் தனிப்பட்ட ராசிக்கு எப்படி இருக்கும்னு நாம் சொல்ல முடியும், கணிக்க முடியும், ஜோதிடத்தை கணிக்க முடியும். அப்போ இது ஒரு வானியல் சாஸ்திரம். கிரக அமைப்புகளை கொண்டு நாளைக்கு நடக்க இருக்கின்ற விஷயத்தை முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஒரு ஜோதிட ரகசியம். ஆமாம். அப்போ இந்த வைகாசி மாதம் சூரிய பகவான் ரிஷப ராசியிலே வீற்றிருக்கிறார். அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் அங்கே தான் இருக்கார், குரு பகவானும் அங்கே இருக்கின்றார். பாருங்க, மூன்று கிரகங்கள் சூரியன், சுக்கிரன், குரு, இயற்கை சுபர்கள் மூவரும் ரிஷபராசியில் வீற்றிருக்கிறார்கள். அதே போல காலபுருஷனுக்கு 3, 6 குடையவன் புதன் பகவான் மேஷ ராசியிலும். ஒரு மிகப்பெரிய நன்மை என்னன்னு கேட்டிங்கனாக்கா, செவ்வாயும் ராகுவும் இணைந்திருக்கிறார்கள். செவ்வாய் ராகு இணைந்திருந்தாலே ஒரு மிகப்பெரிய போர் பதற்றம், மிகப்பெரிய ஒரு போர் பதற்றம், ஒரு சண்டை சச்சரவு, யுத்தகலம், ரணகலம். அப்போ அதிரடியான சில விஷயங்கள் தினந்தோறும் டிவியில் நியூஸ், பிரேக்கிங் நியூஸ் வந்துக்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு இடத்துல, ஏதாவது ஒரு ஊர்லேருந்து. அப்போ செவ்வாய் ராகு இணைந்திருக்கிற அரசியல் அதிரடி மாற்றங்கள், அரசியல் களம் அனல் பறக்கும்.
அதே போல் பிரபஞ்சம் முழுவதுமே கூட அங்கங்கு தீ விபத்துக்கள், fire accident, road accident, train accident இதெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. வெயில் சுட்டெரிக்கும், செவ்வாய் ராகு தொடர்பு. அப்போது இவங்கள காலபுருஷனுக்கு 12வது வீடாக இருக்கக்கூடிய மீன ராசியிலே செவ்வாயும் ராகுவும் இணைந்திருக்கிறார்கள். உடம்புல ரத்தம் சுண்டி போயிடும், வெயில் அதிகமாக இருக்கும், காலாட்டிட்டு இருந்தால் சரிப்பட்டு வராது. கவன சிதறல்கள் ஏற்படும், கவனக்குறைவுகள் ஏற்படும். அதே போல சனியும் சந்திரனும் காலபுருஷனுக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11வது வீட்டிலே அமைந்திருக்கிறார். அப்போ சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். எதனால் லாபம்? செவ்வாய் ராகு என்ன உழைக்கிறாங்களோ அதற்கான லாபம், ப்ராஃபிட் சனி பகவான் கொடுக்க போகிறார். இதில் எதுவுமே சம்மந்தப்படாமல் கேது பகவான் கன்னிராசியிலே அமைந்திருக்கிறார். அப்போ இந்த கிரக அமைப்புகளை கொண்டு இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்கும்? காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் சூரியனும் சுக்கிரனும் சூரியனும் சுக்கிரனும் சூரியனும் குருவும் இணைந்திருக்கிறார்கள். ராஜா போக வாழ்க்கை ஏற்படும். ராஜாங்கத்வாரத்திலே அனுகூலம், ராஜாங்க அனுகூலம் ஏற்படும். அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் அதிக நன்மை ஏற்படும். அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் பல வகையிலும் முன்னேற்றங்கள் ஏற்படும். அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் நல்ல அதிகாரங்கள் கைக்கு வந்து சேரும். நினைத்ததை சாதிக்கக்கூடிய வாழ்க்கை ஏற்படும். பல பண பரிமாற்றங்கள் ஏற்பட போகிறது. அதே சமயம் அரசியலிலே ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நிறைய அதிரடி மாற்றங்கள் வரப்போகுது. அப்போ சூரியன், சுக்கிரன், குரு மூன்று சுப கிரகங்களும் ஒன்றிணைந்திருக்கிறார்கள். அப்ப இந்த கிரக அமைப்புகளை கொண்டு உங்களுடைய ராசிக்கு இந்த வைகாசி மாதம் என்ன பலன் சொல்கிறது என்பதை பார்ப்போம், வாருங்கள். அன்பார்ந்த dhanusu ராசி நேயர்களே, dhanusu ராசி நேயர்களே, இந்த மாதம் வைகாசி மாதம் ஒரு அதி அற்புதமான மாசமாக மகிழ்ச்சியை தரக்கூடிய, நிலையான சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு மாசமாக அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, dhanusu ராசி நேயர்களே, குரு பெயர்ச்சி நடந்திருக்கு. இந்த குரு பெயர்ச்சி முடிஞ்சு முதல்ல வரக்கூடிய முதல் தமிழ் மாதம். எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, dhanusu ராசிக்கு ராசிநாதன் குரு பகவான் ஆறில் மறைவு, மறைஞ்சா மறைஞ்சிட்டு போறார், போடா நீ நான் பாத்திரம் போடா. நாலாம் இடத்துல செவ்வாய் ராகுவும் நல்லா பலமாக இருக்காங்க.
5 கூடியவன் 4ல் உட்காந்தா அவன் பணத்துக்கு கஷ்டமே பட மாட்டான். பாண்டு பத்திரம் எழுதி சீல் போட்டு கையெழுத்து போட்டு தரலாம். தனுசு ராசி நேயர்களே, 5 கூடியவன் 4லே பலம் பெற்றிருக்கிறான். அது அற்புதமான யோகத்தில் செவ்வாய் ராகு அற்புதமான யோகம். அரசியல் பலம், அரசாங்க பலம் உங்களுக்கு உண்டு. மிகப்பெரிய அரசியல் தலைவர்களோடு நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பு, அவங்க மூலியமா ஒரு அனுகூலம், ஒரு பணவரவு, தனவரவு, ஒரு பணம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒரு மிகப்பெரிய யோகம் அமைய போது தனுசு ராசி நேயர்களே. நீங்கள் சற்றும் எதிர்பார்க்காத வகையில் திடீர் அதிர்ஷ்டங்கள் வந்து சேரும். அதே போல உங்க ராசிக்கு 9ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் உங்க ராசிநாதனோடு இணைந்திருக்கிறார். அது போக அந்த இடத்துல 6ஆம் அதிபதி வேற சிறப்பாக இருக்காரு. லாபஸ்தான அதிபதியோடு இணைந்திருக்கிறார். 9 11 சம்பந்தப்படுது. இன்னும் சொல்ல போனால் 4 9 11 இதை 3 பாவங்களும் அங்கே ஒன்று கூடுகிறார்கள். தனுசு ராசினியர்களே, 4ஆம் பாவம் குரு, 9ஆம் பாவம் சூரியன், 11ஆம் பாவம் சுக்கிரன். இப்போ இந்த 4 9 11 எல்லாமே உங்களுக்கு லாபம், திடீர் அதிர்ஷ்டம், சுகம், போகம், இன்பம், மகிழ்ச்சி, நிம்மதி, வளர்ச்சி இவையெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒரு வீடு கட்டிட்டு இருக்கீங்க, பாதிலே நிற்கிது. இல்லை ஒரு பில்டிங், ஒரு பில்டராக இருக்கீங்க, பில்டர் வந்து பாதிலே தடைபடுது, கட்டி முடிக்க முடியல, லோன் பிரச்சனைகள் இருக்குது. நிச்சயமாக இந்த மாதம் அந்த தடைகள் விலகும். அல்லது ஒரு கோவில் கட்ட ஆரம்பிச்சிட்டிங்க, ஒரு வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டிங்க, ஒரு கம்பெனி கட்ட ஆரம்பிச்சிட்டிங்க, கம்பெனி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, நடுவில் நிற்குது, பிஸ்னஸை தொடர்ந்து பண்ண முடியல. கவலை வேண்டாம் தனுசு ராசினியர்களே, இந்த மாதத்துலேருந்து பிஸ்னஸ் நல்லா நடக்கும், கண்டினியூ ஆகும். அப்போ தடைப்பட்ட விஷயங்கள், தடைப்பட்ட தொழில்கள் இவையெல்லாம் மீண்டும் தொடங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை தனுசு ராசி நேயர்களே. தொழில் அமைப்புகள் எல்லாம் சிறப்பாக உள்ளன. தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் உள்ளன. தொழில் வளர்ச்சிகள் சிறப்பானதாக இருக்கும் தனுசு ராசி நேயர்களே.
அதே போல் சிறு சிறு தொழில் செய்யக்கூடியவருங்க, உலகம் முழுவதும் உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், சின்ன சின்ன கடைகள் வச்சு நடத்தக்கூடிய ஒரு டெக்ஸ்டைலாக இருக்கலாம், இல்லை வீட்டிலே இருந்து பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம். அதே போல் ஒரு ஹார்ட்வேர்ஸ் கடை வச்சுருக்கலாம், ஒரு மளிகை கடை வச்சுருக்கலாம், ஒரு மெடிக்கல் ஷாப்பாக இருக்கலாம். எத்தனையோ கடைகள் இருக்குது, இன்னும் பலதரப்பட்ட கடைகள் இருக்குது. பழக்கடையாக இருக்கலாம், ப்ரொவிஷன் ஸ்டோராக இருக்கலாம், சம்திங். அப்போ ஏதோ சிறு சிறு தொழில் செய்யக்கூடியவர்கள், நெசவாளர்கள், டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஏஜென்சி, இந்த தறியில் மொத்தமாக வாங்கி அந்த வேஷ்டிகள்லாம் வாங்கி கொடுக்கக்கூடியவங்க இருப்பாங்க. கலர் வேஷ்டிகள், அந்த அந்த சாமிக்கு தேவையான துண்டு, பிள்ளையார் துண்டு, அதெல்லாம் நெசவு செய்யக்கூடியவர்கள், அதை வாங்கி ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க. அப்போது அந்த மாதிரி டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், விவசாயிகள், மெயினாக விவசாயிகளாக தான் நம்ம சொல்லணும். அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் விலகும். உங்களுக்கு தொழிலில் நல்ல லாபங்கள் பெருகும் தனுசு ராசி நேயர்களே. அதோடு மட்டுமல்ல, தொடர்ந்து நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீங்களும் தொடர்ந்து அதை பார்க்கணும். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில்துறையை பொறுத்தவரையிலே, வர்த்தகத்தை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் சிறப்பானதாக இருக்கும். தொழில் கஷ்டங்கள் விலகும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வரவு செலவுகள் அதிகரிக்கும். அதோடு மட்டுமல்ல தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் இவையும் விலகும். மெயினாக தனுசு ராசிக்கு கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், கடனே அடைக்க முடியல சாமி, 20 கோடி 30 கோடின்னு இருக்கு. ஒரு சாதாரண விவசாயி அவர் 10 லட்ச ரூபாய் கடன் வச்சுட்டு இருக்கார். ஒரு சாதாரண ஒரு பிளம்பராக இருப்பார், அவருக்கு ஒரு கடன் பிரச்சனைகள். ஒரு குடும்பம் செய்யக்கூடியவங்க, ஒரு பெண்கள், அவங்களுக்கு கடன் சுமைகள், கடன் பிரச்சனை, எங்கேயாவது மகளிர் குழுவில் போய் ஏமாந்துட்டு இருப்பாங்க. அப்போ பணங்காசு கொடுத்து எங்கேயாவது ஏமாந்துருக்கிறீங்களா? ஆமாம் சாமி, இந்த மாதிரி பணங்காசு கொடுத்து ஏமாந்துட்டேன், என்னால் ஒன்றும் பண்ண முடியல சாமி. கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே, ஒரு வளர்ச்சிக்கான மாதம். உங்கள் கஷ்டங்கள் விலகும். கொடுத்த பணங்காசுகள் ஏமாந்திருப்பீர்களே, ஆனால் அந்த பணங்காசு உங்களை வந்து சேரும். அந்த பணத்தை உங்களால் வாங்க முடியும், வழி இருக்கு. அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரிதான், அவன் எவ்வளோ பெரிய முரடனாக இருந்தாலும் சரிதான், அவன் எவ்வளோ பெரிய ஏமாத்துக்காரனாக இருந்தாலும் சரிதான், பணங்காசுகள் வந்து சேரும். அப்போ அதற்கான வழிமுறைகள், பிராயச்சித்தங்கள், பரிகாரங்கள் செய்ய வேண்டும்.
ஓ, கால நேரம் சரியில்லாமல் இருந்தது, கிரகங்கள் சரியில்லாமல் இருந்தது, போய் சிக்கலில் மாட்டிக்கிட்டீங்க. அப்போ அந்த சிக்கலை விட்டு வெளியில் வரணும் என்ன பண்ணுங்க? அந்த கால நேரத்தை கிரக அமைப்புகளை மாற்றி அமைக்க வேண்டும். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். dhanusu ராசி நேயர்களே, ஏதோ நேரம் சரியில்லை போய் மாட்டிக்கிட்டேன், ஒரு நல்ல நேரம் வருது, கடவுள் புண்ணியத்தில் கொடுத்த காசு வாங்கி கொடுத்துட்டாருப்பா சாமி. சாமின்னா அந்த சாமி உங்கள் குலதெய்வமாக இருக்கலாம், உங்கள் இஷ்ட தெய்வமாக இருக்கலாம். அப்போ வராத பணங்காசுகள் வந்து சேரும். வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அந்த வம்பு வழக்குகள் எல்லாம் உங்களுக்கு வெற்றி பெறுவீர்கள். நல்ல அதை ஜெயிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. இடப்பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இங்கே வம்பு வழக்கை வச்சுட்டு இங்கே வேலை செஞ்சுட்டு எதையோ நோண்டிட்டு இருந்தீங்கன்னா நடக்காது உங்களுக்கு. அப்போ வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னாக்கா நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். காரிய தடைகள், கடன் தடைகள் விலகும். 8 என்கிற எண்ணு ரொம்ப முக்கியம். அப்படி பார்க்கின்ற பொழுது dhanusu ராசினியர்களை இன்னும் நிறைய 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 விஷயங்கள் நம்ம உங்களுக்கு சொல்லலாம். இதான் வைகாசி மாதம் அவ்வளோ கிரக அமைப்புகள் ரொம்ப சூப்பராக உங்களுக்கு இருக்குது. இந்த வெற்றி உங்களுக்கு வேண்டுமா? உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு வாருங்கள், வெற்றியோடு திரும்பலாம். அன்னை வாராகி இருக்கிறாள், அம்பாளை வழிபாடு செய்யுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம், ஜெய் வராகி.